ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையும் இதயங்களுக்கு வணக்கம். இது 2025 சனி பெயர்ச்சிக்கான பலன்கள். 29/3/2025 நைட்டு ஒரு 9:44 மணிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் கும்பராசிலேருந்து பெயர்ச்சியாகி மீனராசிக்கு போகிறாரு. இது எந்த விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் வந்து மிதுன ராசிக்கு தரப்போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சனி அப்படின்னாலே வந்து பார்த்திங்கனாக்கா அது ஒரு பாவ கிரகம், பல தீமைகளை செய்யும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட தாட்டாகவும் இருக்குது. அது அப்படி தான் நடக்குது திசையில் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. ஆனால் சனியால் நன்மைகள் உண்டா அப்படின்னா, இந்த பூமியில் ஒரு மனிதன் எவ்வளோ காலம் வாழ்கிறான் அப்படிங்கிறத சொல்கிறதே சனி பகவான் தான், ஆயுள் காரகன் அப்படிங்கிறதுனால. ஒருத்தர் குலதெய்வ அனுகிரகம் எப்படி இருக்குது அப்படின்றத ஜாதகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சனியோட அமைப்பை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ பல முக்கியமான அம்சங்களை தனக்குள்ளே கொண்ட ஒரு அற்புதமான கிரகம் சனி. அப்பேற்பட்ட சனி பகவான் இந்த மிதுன ராசிக்கு இந்த வருஷ பெயர்ச்சியில் என்ன செய்ய போகிறாரு அப்படின்னா, இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல சனி இருந்தார் இல்லையா? இப்போ தசம கேந்திரத்தில் 10ஆம் வீட்டில் வந்து உட்கார்றாரு. 10ஆம் வீட்டில் சனி இருக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, பல நன்மைகளை தரத்துக்கு கேந்திரத்தில் சனி. ஒரு பாடல், ஜோதிட பாடல், புலிப்பாணி சித்தர் பாடிய பாடல் என்ன சொல்கிறாங்கன்னா, 10ல் ஒரு பாம்பாவது பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா பாவகிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் 10ல் அமர்றது ஒரு சிறப்பு தானே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது வரைக்கும் நன்மைகளை தராத சனி பகவான் 8ல் அஷ்டமத்தில் இருந்தப்போ 9ல் இருந்தப்போ தராத சனி பகவான் இந்த கேந்திரத்தில் தருவாரா அப்படின்னா கண்டிப்பாக தருவார். இவரோட இந்த கேந்திரத்தில் நிற்கக்கூடிய தன்மை மிக அற்புதமான ஒரு நன்மைகளை மிதுன ராசிக்கு நிச்சயமாக தரும் அப்படிங்கிறது மட்டும் உறுதி. ஹாஸ்பிட்டலைசேஷன் செலவு, அலைச்சல் இது கொஞ்சம் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. தாயாரோட உடல்நிலையில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணுங்கிறது ஒரு கண்டிஷன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, சொத்து வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது இப்போ நீங்கள் வேலையாக இருக்கிறீங்க, வீடு கட்டிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் தாமதமாக இழுபறியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, திருமணம் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா, திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, கெடுபலன்கள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அது என்ன சொல்கிறோம்? அலைச்சல் விரயத்தை சொல்லியிருக்கோம், தாயாரோட உடல்நிலை சொல்லியிருக்கோம், வீடு இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு கெடுபலன்கள் சொல்லியிருக்கோம். இது எல்லாருக்குமே இப்படி தான் நடக்குமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை.
இந்த சனியோட தாக்கம் எப்படி குறையும் அப்படின்னா, சப்போஸ் உங்களோட ஜாதகத்தில் விருச்சகத்தில் குரு இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கலாம், அல்லது கடகத்தில் இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கலாம். கடகத்தில் இருந்தாலோ விருச்சகத்தில் இருந்தாலோ இந்த சனியோட தாக்கம் உங்களுக்கு பெருசாக எந்த வித பாதிப்பையும் தரப்போகிறது இல்லை அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். இன்னொன்று, மீனராசிக்குள்ளே சுக்கிரன் இருக்கார், அல்லது வந்து பார்த்திங்கனாக்கா குருவே இருக்கார். 1988 பிறந்தவங்களாக இருந்தால் கண்டிப்பாக அங்கே குரு இருக்கும். அப்போ அது மேலே இந்த சனி ட்ராவல் பண்ணும்போது அவங்களுக்கு கூடுதல் நன்மையும் கூடுதல் பொருளாதார உயர்வும் நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மோரோவர் 10ல் இருக்கக்கூடிய பாவகிரகம் பல நன்மைகளை தந்தே தீரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக எடுத்துக்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் கடந்து வந்த பின்னடைவுகளிலிருந்து வெளியே வந்து பல முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய நல்ல ஒரு பயிற்சியாக இந்த சனி பயிற்சியை நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக வரக்கூடிய லாபஸ்தானத்துக்கு தான் வரப்போகிறாரு. அப்போ இந்த 10ஆம் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா சிறப்பு. நண்பர்களால் ஒரு சில விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற அலைச்சல் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். தொழில் முன்னேற்றம் நிச்சயமாக அமையும். குடும்பத்துக்கு தேவையான உதவிகளை செலவுகளை கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். வண்டி, வாகனம், வீடு, சொத்து இது சம்மந்தப்பட்ட பின்னடைவுகள் இருக்கத்தான் செய்யும். அது அங்கே மீனத்தில் குருவோ சுக்கிரனோ இருந்தாங்க அப்படின்னா அதுவும் பேலன்ஸ்டாக வந்துடும். குரு விருச்சகத்தில் இருந்தாலும் கடகத்தில் இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றங்களை மிதுனத்துக்கு தந்தே தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மொத்தத்தில் மீனராசிக்குள்ளே என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள் உங்களோட ஜாதகத்தில். மீனராசிக்குள்ளே எந்த கிரகமும் இல்லைனாலும் நன்மைகளை தான் தரப்போகுது. மீனராசிக்குள்ளே நான் சொல்கிற மாதிரி குருவோ சுக்கிரனோ இருந்துட்டால் இன்னும் கூடுதல் நன்மையை நிச்சயமாக தரும். உங்களோட ஜன்னகால ஜாதகத்தில் விருச்சகத்தில் குருவோ கடகத்தில் குருவோ இருந்தாங்க அப்படின்னாலும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக இருந்துக்கணும். மிதுன ராசிக்கு கடந்த காலம் இருந்த கசப்புணர்ச்சிகளை தந்த சனி பகவான் இந்த பயிற்சியின் மூலம் பல நன்மைகளை தரப்போகிறார் அப்படிங்கிறது உறுதியாக எடுத்துக்கலாம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.